பிரித்தானிய தமிழர் பேரவையின் பொதுச் செயலாளர் திரு ரவிக்குமார் அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் பிரித்தானிய தமிழர் பேரவையின் பொதுச் செயலாளர் ரவிக்குமார் அவர்களே.
வணக்கம் தான் பிரபா, வணக்கம் நேயர்களே.
வணக்கம். 2009க்கு பிற்பாடு தமிழர்களால் தொடர்ந்தும் ஜெனீவாவின் மனித உரிமை பேரவை ஐநாவின் தொடரில் நிகழ் தொடர்ந்தும் பல்வேறு செயல்பாடுகளை புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து பல கட்டமைப்புகளாக பலர் முன்னெடுத்து வருகின்றனர். அதில் முக்கியமாக உங்களுடைய சேவைகள் அளப்பெரியதாக இருக்கின்றது. அந்த வகையில் இப்பொழுது ஜெனீவாவில் 8ஆம் நாள் ஆரம்பமாக உள்ள ஐநா சபையின் மனித உரிமை அமர்வில் பல்வேறு விடயங்கள் முக்கியமாக பார்க்கப்படுகின்றன. ஆகவே அந்த விடயங்கள் தொடர்பில் விளக்கமாக கூறுங்கள்.
நன்றி பிரபா. ஒரு மிக்க சவால் நிறைந்த ஒரு காலகட்டத்தில், குறிப்பாக புதிய ஆட்சி மாற்றம் வந்து அந்த ஆட்சி மாற்றம் தன்னை ஒரு லிபரல் ஃபேஸுடன், ஒரு நீதியான முகத்துடன் மக்களுக்கான ஐக்கியத்தையும் நாட்டை கட்டமைக்க சகல சக்திகளையும் இடம் கொடுத்து நேர்மையாக வேலை செய்வதாக காட்டுகின்ற இந்த தருணத்திலே அவர்கள் எடுத்து வரும் நடவடிக்கைகள் ஒரு முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இது பொதுவாக ஸ்ரீலங்காவுக்கு நீண்ட காலமான அவர்களுடைய ராஜேந்திர பாரம்பரியம், தொடர்புகள், நாடு ஒரு ஸ்டேட் என்ற ரீதியில் அவர்கள் வைத்திருந்த பன்னாட்டு ராஜதந்திர தொடர்புகள் கை கொடுக்கும் போது ஒரு இது அந்த அதனுடன் சேர்த்து குறிப்பாக முன்னர் நான் அலைன் மூவ்மெண்ட், அதாவது அணிசரா நாடுகள் என்ற ரீதியில் குளோபல் சவுத்தை அவர்கள் தங்களுடைய கைக்குள் இறுக்கமாக வைத்திருந்தார்கள். குளோபல் சவுத் என்பது மேற்குலகுக்கு மாற்றாக இருந்த, மேற்குலகுக்கும் ரஷ்யாவுக்கும் மாற்றாக இருந்த மூன்றாவது அணி. அந்த பாரம்பரியத்தின் வரப்பிரசாதங்களை ஸ்ரீலங்கா இன்றைக்கும் அனுபவித்து வருகிறது. எங்களுக்கு சவாலாக உள்ள முக்கியமான கேந்திரமான பிரச்சனை வந்து இந்த மூன்றாவது அணி, அதாவது முன்னர் அணிசேரா நாடுகள் என்று சொல்லப்பட்டாலும் இப்போது பல அணிகள் பிரிந்தாலும் இந்த நாடுகளை குறிப்பாக சொல்ல போனால் ஆப்பிரிக்கா கண்டம், ஆசியா பசிபிக் பிராந்தியம் மற்றும் தென் அமெரிக்க நாடுகள், இவைதான் எங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அதாவது எங்கள் மக்களுடைய இன அழிப்பும் எங்கள் மக்களுக்கு இருக்க கொடூரங்களும் ஒரு ஒற்றையாட்சியின் கீழ் நாங்கள் அனுபவிக்கும் இன்னல்களும் 48ஆம் ஆண்டில் இருந்து நாங்கள் இந்த சுதந்திரத்துக்காக போராடுவதும் வந்து இந்த நாடுகளை அணுகவில்லை. இதுதான் எங்களுடைய அடிப்படையான பிரச்சனை. இந்த நாடுகள் வந்து இந்த நாடுகள் பல நாடுகள் காலனி ஆதிக்கத்துக்கும் நவீன காலனி ஆதிக்கத்துக்கும் எதிராக தங்களுடைய விடுதலையை பெற்றுக்கொண்ட நாடுகளாக இருக்கிறது. குறிப்பாக வியட்நாம், ஆப்பிரிக்காவில் பல நாடுகள். ஆனால் அவர்கள் ஈவன் பாலஸ்தீன அமைப்புகள் கூட ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடுகின்ற எங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவதை விட இலங்கையை அனுசரித்து போவதற்கு காரணம் ஏற்கனவே அவர்களுடைய வெல் எஸ்டாப்ளிஷ்ட் ராஜீக உறவுகள் மற்றும் ஒரு நாடு இல்லாத தேசமாகிய, அதாவது நான் ஸ்டேட் ஆக்டர் ஆகிய தமிழ் மக்கள் சார்பாக நிற்பதா அல்லது நாளைக்கு ஒரு பிரச்சனை என்று வரும்போது ஐநாவில் இலங்கைக்கு ஒரு வாக்கு இருக்கிறது. அப்ப இந்த அடிப்படையிலும் ஏனைய பூகோள ரீதியான உறவுகள் பிரிவுகள் காரணமாகவும் நாங்கள் பெருத்த சவாலை நோக்கினது 2012 அவதானித்தோம். ஆகவே தனியே மேற்குலகு நினைத்தால் செய்யும், மேற்குலகு நினைத்தால் அல்லது யுஎஸ் நினைத்தால் இங்கிலாந்து நினைத்தால் சில முடிவுகளை எடுத்து வலுவான தீர்மானங்களை கொண்டு வருவோம் என்பது பகல் கனவு என்று ஆரம்பத்திலிருந்தே சொல்லி வந்தோம். தீர்மானங்களுக்கு ஆதரவாக வாக்குகளை திரட்ட முடியாத சமூகமாக தமிழ்ச்சமூகம் வெற்று பிதற்றலும் வெற்று அறிக்கையிலும் விடுவதில் கூடாக தீர்மானங்களை வைத்தோம் என்று திருப்தி அடைவது தவறு. தீர்மானங்களை வைப்பதற்கு அங்கால் எங்களை போன்ற ஒடுக்குமுறைகளுக்கு உள்ளாக்கப்பட்ட ஏனைய நாடுகளில் எங்களுடைய பரப்புரைகளை, எங்களுடைய நீதிகளை, நியாயங்களை, அதாவது ஒரு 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 நாணயத்தின் இன்னொரு பக்கம் இருக்கிறது என்பதை அவர்களுக்கு எடுத்து செல்லாவிட்டால் தொடர்ந்து நாங்கள் அறிக்கையில மட்டும் விடுவோமே தவிர, பொதுக்கோரிக்கைகளை முன்வைப்போமே தவிர, அந்த நாடுகள் வந்து வாக்கை எங்கள் பக்கம் திருப்புவது தவறிவிடும். எங்களுக்கு இப்போது இருக்கிற பிரச்சனை, அதுவும் இப்ப இருக்கிற குழப்பத்திலே, குறிப்பாக அமெரிக்கா இருக்கிற நிலைப்பாடு, ஏனைய நாடுகள் இருக்கிற நிலைப்பாடுகளிலே முறுகல் இருக்கும் போதும், ஏனைய நாடு சில நாடுகள் நடக்கும் ஒரு தொடர்ச்சியாக நடக்கும் அழிப்புகள் என்பது எங்களுக்கு எங்களுடைய இஷ்யூக்கு மேலே ஈவன் பிரித்தானியா கூட கவனம் செலுத்தாமல் ஏனைய நாடுகள் பிரச்சனைகளை கையாளுவதிலே அவருடைய ரிசோர்ஸை செலவழிக்கிறார்கள். அப்போ இதிலேயும் நாங்கள் பார்த்தது என்னென்று சொன்னால், இந்த 2021 வந்த தீர்மானம், அதாவது மியன்மாருக்கு கொண்டு வந்ததை போல IIMM அல்லது முதல் ஜெனரல் அசம்பிளியில கொண்டு வந்ததை போல, சிரியா கொண்டு வந்ததை போல IIIM ஒரு மெக்கானிசத்தை கொண்டு வரணும் என்று, அது ஒரு எங்களுக்கான குற்ற விசாரணை சாட்சியங்களை திரட்டும் என்ற அடிப்படையிலே 2018 பிரித்தானிய தமிழர்கள் அந்த நடவடிக்கை எடுத்தது. அந்த சாட்சியங்கள் திரள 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 ஒரு இடத்தில், அதுவும் உலகத்தின் அங்கீகாரம் பெற்ற ஒரு மையத்தில் திரட்டப்பட்டால் ஸ்ரீலங்கா அதனை எதிர்ப்பதும் அதற்காக அப்படி ஒன்றும் நடக்கவில்லை என்று டினாயல் மோட்டிலே இருப்பதும், ஏனைய நாடுகள் அவர்களுக்காக பரிந்துரைத்து வாதாடுவதும் என்பது பலவீனப்படுத்தப்படும் என்பதுதான் எங்களுடைய உத்தியாக இருந்தது. 2019 அதை கொண்டு வர முடியாமல் போய்விட்டது. 2021 எங்களுடைய சகோதர புலம்பெயர் அமைப்புகள், நாட்டில் உள்ள சிவில் சமூகம், ஏனைய கட்சிகள் இவர்களுடைய குறிப்பிடத்தக்க அவர்களை திரட்டி ஒரு காமன் ப்ரப்போசலாக கொடுத்தோம். பொது வேலை திட்டமாக கொடுத்து விட்டு நிற்கவில்லை. அந்த கொடுத்து விட்டு அதுக்கான அழுத்தங்களை பிரித்தானியாவிலும் ஏனைய நாடுகளிலும், குறிப்பாக கோ குரூப்புக்கு எப்பயுமே ஒரு பிரச்சனை இருக்கிறது, நீங்கள் தருகிற டெக்ஸ்டுகளை அப்படியே வரிக்கு வரி போட முடியாது. ஏனென்றால் எங்களுக்கு வாக்கு என்பது முக்கியம், தோற்கடிக்கப்படக்கூடிய எந்த ஒரு தீர்மானத்தையும் நாங்கள் கொண்டு வர மாட்டோம் என்று சொல்லும் போது நாங்கள் சொன்னோம், நீங்கள் உங்களுடைய வேலையில பாருங்கள், அதாவது நீங்கள் உங்களது பக்கத்தால் திரட்டக்கூடிய வாக்குகளை பாருங்கள், நாங்கள் எங்களை போன்ற பாதிக்கப்பட்டு விடுதலை பெற்ற நாடுகள் பலவற்றில் நாங்கள் வேலை செய்வோம். நிச்சயமாக இந்த தீர்மானம் தோற்கடிக்க முடியாத அளவுக்கு நாங்கள் எங்களுடைய பின்னூட்டத்தை எங்களுடைய நாடுகளில் வேலை செய்ய ஏனைய நாடுகள், குறிப்பாக ஆப்பிரிக்கா போன்ற நாடுகள், சவுத் அமெரிக்கா போன்ற நாடுகளில் நாங்கள் சில நாடுகளை திரட்டி கொண்டோம். எல்லா நாடுகளிலும் திரட்டக்கூடிய பொருளாதார பலமோ ஏனைய பலங்களோ எங்களிடம் இல்லை. ஆனால் இத்தனை வாக்குகள் உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய இத்தனை வாக்குகளை திரட்டுவோம் என்று உறுதி அளித்தபடி செய்தும் காட்டினோம். அந்த தீர்மானம் வெறுமனே காமன் ப்ரொபோசல் ஒரு அறிக்கை கொடுத்ததோடு வரவில்லை. முக்கியமாக உங்களுக்கு தெரியும், சில அறிவு, அதாவது இந்த துறையிலே நேரடியாக கை நனைக்காத சில கிரிட்டிக்ஸ் வந்து உளவியலாளர் சிலர் அவர்கள் நினைக்கிறார்கள் மேற்குலகு தான் இதெல்லாம் செய்கிறது. ஆனா மேற்குலகு மறுத்தது. அது இங்க இருக்கிற புலம்பெயர் அமைப்புகளுக்கும் தெரியும், நாட்டில் உள்ள மக்களுக்கும் தெரியும். மேற்குலகு புதிய தீர்மானம் ஒன்றை 2019 சாரி 2021 மார்ச்சில் கொடுக்க மறுத்தது. ரோல் ஓவர் தான் வரும் என்று சொன்னது. அந்த இதனை முறியடிப்பதற்குத்தான் சகல புலம்பெயர் அமைப்புகளை முனைத்து, நாட்டிலுள்ள அரசியல் சிவில் சமூகங்களை முனைத்து அந்த தீர்மானத்தை முன்மொழிந்தோம். அது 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 அதற்கான பக்கபலமான ஏனைய நாடுகளுடைய அனுசரணைகள், அதாவது மூன்றாவது மன்னிக்கணும், குளோபல் சவுத் என்று சொல்லப்படுகிற நாடுகளினுடைய அனுசரணைகளில் தோற்கடிக்க முடியாத அளவுக்கு ஒரு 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 டைனமிக்ஸை ஏற்படுத்தணும். அப்ப அதுதான் அந்த தீர்மானத்தின் நடத்தது காரணமாக இருந்தது. அது மட்டுமல்ல, ஜீரோ டிராப்ட் என்று சொல்லுகிற முதல் வரைவு, ரெசல்யூஷனுக்கான முதல் வரைவு போடும்போது கூட அதுல பல்வேறு பல இனங்கள் இருந்தது. கலெக்ட் மற்றது எல்லா சர்வதேச நீதிமன்றங்களிலும் இந்த பாவிக்கலாம் என்ற விடயங்கள் விடுபட்டிருந்தது. அவற்றை எங்களுக்கு நாங்கள் வலுவான உறவுகளை பேணிய சில நாடுகளுடன் சொல்லி அவர்களுக்கூடாக இந்த டெக்ஸை பரிந்துரைக்க செய்து கோ குரூப்புக்கும் அதுக்கு அழுத்தம் போட்டு அந்த விஷயங்களை உள்வாங்க வைத்தோம்.
ம். ம்.
இது ஒரு நீண்ட பயணம். திடீரென்று நாங்கள் சொல்லுவதும் உடனே அவர்கள் செய்வதுமாக நடக்கப் போவதில்லை என்பது எங்களுக்கு தெரிய வரும்.
ஆமாம். நடக்கும். உண்மைதான்.
இதுல முக்கியமான விஷயம் என்ன என்று சொன்னால், இந்த 2009 முற்றாக எங்களை இன அழிப்புக்கு சங்கார நாதம் செய்ய புறப்பட்ட ஸ்ரீலங்கா தேசத்தினுடைய எதிர்பார்க்காத அதிர்ச்சி வைத்தியம் பிரித்தானிய தமிழர்கள் முதல் முதலாக சர்வதேச விசாரணை என்ற அந்த பொறுமுறையை கையில் எடுத்ததும், அதற்கு ஆரம்பத்தில் நம்பிக்கை இழந்திருந்த புலம்பெயர் சமூகமும் நாட்டில் உள்ளவர்களும் அதன் பின்னர் இன்று மிக முக்கியமாக மிக சிறிய அளவிலேயோ பெரிய அளவிலேயோ அதற்கான அனுசரணை வழங்குவதுதான் முக்கியமான காரணம்.
ம். ம். ஓ. ம். ம்.
புலம்பெயர் மக்களும் தாயத்துள்ள மக்களும் அதனை தொடர்ச்சியாக சர்வதேச விசாரணை தான் வேணும் என்று இன்று ஒரே குரலில் நிற்பது, ஒற்றுமையாக நிற்பது தான் இந்த மேற்குலகில் இதனை நழுவ விட்டு போவதற்காக முடியாம மேற்குலகும் சிக்கப்பட்டு நிற்கிறது.
ஆ. ஆமாம்.
நாங்கள் இணைந்து இந்த கோரிக்கைகளை எல்லாரும் வைத்தபடியால தான் இன்றைக்கு சர்வதேசம் வந்து இதனை மிக இலவாக கலட்டி விட்டு நகர்ந்திருக்க முடியும்.
ம்.
2012 நகர்ந்திருக்க முடியும்.
ஆமாம்.
அதற்கு இடமளிக்காமல் தொடர்ச்சியாக சிறிய அளவிலேயோ காத்திரமான அளவிலேயோ ஒவ்வொருத்தங்களும் செய்கிற அந்த வலுக்கூட்டல் முயற்சி இன்று ஒரு நெருக்கடி நிலைக்கு தள்ளியிருக்கு.
ஓ. ஓ. ம்.
ஆனாலும் இப்ப இருக்கின்ற நம்மை சிம்பிள் ரோல் அவர்கள் கூட வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறேன்னு நினைக்கிறேன்.
ஆம். இதேபோல பிரித்தானிய தமிழர் பேரவையின் பொதுச் செயலாளர் ரவி அவர்களே, அதாவது ஜெனீவாவில் ஆரம்பமாக இருக்கின்ற இந்த கூட்டத்தொடரில் ஐநா சபையின் மனித உரிமை அமர்வில் நிலைமை தொடர்பில் அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதில் சரியான இறுக்கமான பல விடயங்கள் இலங்கை அரசாங்கத்தை பற்றி குறிப்பிட்டிருக்கின்றது. அதாவது மனித உரிமை மீறல்களை ஒப்புக்கொள்ள இலங்கை அரசாங்கம் தவறிவிட்டது. பல்வேறு விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. அவை தொடர்பில் இப்பொழுது இலங்கை அரசும் மறுத்து மிகவும் அவர்களும் அதற்கேற்ற செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய வீரியம் அல்லது அது எவ்வாறு இருக்கும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
ஆமாம், இலங்கை அரசு எடுக்கிற முயற்சிகளையும் இங்கே குறிப்பிடுவோம். அதே நேரத்திலே இந்த குறிப்பாக வோல்கர் அவர்களுடைய அந்த ஃபைனல் ரிப்போர்ட் ஓஸ்லாப் பற்றி, அதாவது இப்போது நடைமுறையில் உள்ள அந்த ஆதாரங்கள் திரட்டும் பணியினுடைய அறிக்கையை அதனை வலுப்படுத்த வேண்டும் என்று சொல்லி நாங்கள் அதற்கு கொடுக்கப்பட்ட மேண்டேட் 2021 தீர்மானத்திலே வழங்கப்பட்ட 5 மெண்டேட்டுகளையும் அதிலே கொண்டு வர வேண்டும்.
ம். ம்.
அதற்கு ஏற்ற விதமான உங்களோட திட்டமிடல் இருக்க வேண்டும், நிதி பரிபாலனம் இருக்க வேண்டும்.
ம்.
அந்த அதிலே முக்கியமாக நாங்கள் வலியுறுத்தியது இன அழிப்பு குற்றங்கள் இதிலே சேகரிக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினோம்.
ஆமாம். ம்.
அதற்கு கால எல்லைகளை நீடிக்க வேண்டும். தனியாக இறுதிக்கட்டத்திலே நடந்த போர் என்று சொல்லி நீங்கள் அதற்குள்ளே மசிவான குற்றங்கள் நடந்தது, அது இன அழிப்பு தான்.
ஆமாம்.
ஆனால் சில பல காரணங்களை வைத்து வாதாடி அது போர்க்குற்றங்கள் முடிந்துவிடும் என்று ஒரு பிரச்சனை இருந்தது.
ம்.
ஆகவே நாங்கள் ஆரம்பத்தில் இந்த தீர்மானம் கொண்டு வரும் போதே அந்த கேப்பை, அதாவது அதுக்கு முதல் இருந்த அனைத்து தீர்மானங்களும் 2012 தொடங்கிய தீர்மானங்கள் எல்லாமே LLRC period என்று சொல்ற இலங்கையுடைய கமிஷன் மேண்டேட் என்பது வந்து 2001க்கும் 2009க்கும் இடைப்பட்ட காலம் மட்டும்தான் அந்த தீர்மானங்களிலே உள்ளடக்கப்பட்டது.
ம். ம்.
அதை முறியடித்து 2021 வந்த தீர்மானத்திலே அந்த கால வரம்பு நீக்கப்பட்டாச்சு.
ம்.
அந்த அடிப்படையிலே இந்த ரிப்போர்ட்லேயே அந்த பின்னோக்கி செல்ல வேண்டும்.
ம்.
அதாவது இலங்கைக்கு சுதந்திரம் கிடைச்ச நாட்டிலிருந்து தமிழ் மக்களுக்கு எதிராகப்பட்ட குற்றங்களை எல்லாம் உங்களுக்கு எடுக்க முடியாவிட்டாலும் 2002க்கு முன் பின்னோக்கி போங்கள் என்று சொல்லி நாங்கள் சில ஆதாரங்களை கொடுத்தோம்.
ம்.
சில பல ஆதாரங்களை இறுதி கட்டத்தில் நடந்த கொடுத்தது மட்டுமல்ல, உங்களுக்கு ஏற்கனவே தெரிவித்திருப்பேன், செம்மணி படுகொலை சம்பந்தப்பட்ட ஒரு வெரி காம்ப்ரிஹென்சிவான
ம். ம். ஆமாம், அதான் இந்த இடத்தில் குறுக்கிடுவதற்கு மன்னிக்கவும். ஆகவே இந்த செம்மணி மனித புதைகுழி என்பதும் மேலும் மேலும் ஒரு வலுவான ஆதாரமாக இருக்கின்றது தானே இன படுகொலைக்கு. அதை எவ்வளவு தூரம் நீங்கள் அதனை முன்கொண்டு செல்கின்றீர்கள்?
நிச்சயமாக தான் பிரபா, அது ஒரு முக்கியமான பேசுபொருளாக உலகளாவிய ரீதியில் இன்றைக்கு எழும்பியிருப்பதற்கு அந்த இதனை நாங்கள் ஆதாரங்கள் திரட்டும் போதே பிளான் பண்ணி குறைஞ்ச எங்களுடைய நாங்கள் கொடுத்த காமன் ப்ரப்போசல், நாங்கள் ஒரு சர்வதேச ரீதியாக இருக்கிற பல்வேறு பலம் வாய்ந்த கட்டமைப்புகள், தமிழ் கட்டமைப்புகள் கொடுத்த காமன் ப்ரப்போசல் அண்மையில வெளியிட்டிருக்கிறோம்.
ம்.
அந்த ப்ரப்போசல் வந்து ஒரு காம்ப்ரிஹென்சிவானது. காம்ப்ரிஹென்சிவ் போது அதிலே தனிய ஒரு விஷயத்தை மட்டும் உள்ளடக்கவில்லை.
ம்.
அதாவது எங்களுக்கான இன அழிப்புக்கான நீதி விசாரணை, சர்வதேச நீதி விசாரணை என்றது மட்டுமல்ல, அது முக்கியமானது.
ம்.
அதற்கு அங்கால் இந்த இப்போ இருக்க யூஎன் ப்ராசஸ்ல இருக்கிற அந்த டிரான்ஸ்நேஷனல் ஜஸ்டிஸ் ப்ராசஸ்க்குள்ளேயே கூட ஏனைய மூன்று விடயங்கள் விடுபட்டிருந்தது.
ம்.
அந்த விடயத்திலே ரெப்பரேஷன் க்ளோஸ், அதாவது இழப்பீடுகள் என்ற அடிப்படையிலே ஒரு சில விஷயங்களையும் முக்கியமான விஷயங்கள். இரண்டாவது வந்து இந்த நான் ரிகரன்ஸ், மீள நிகழாமை என்ற அடிப்படையில் இருக்கிற க்ளோஸை பயன்படுத்தி ஒரு வலுவான ஒற்றையாட்சியை முறியடித்து வலுவான ஒரு புதிய கான்ஸ்டிடியூஷனல் சேஞ்சும் இன்ஸ்டிடியூஷனல் சேஞ்சும், அதாவது எந்தெந்த விடயங்கள் எல்லாம் எங்கள் தமிழ் மக்கள் மீது அநீதி இழைக்க காரணமாக இருந்ததோ அந்த இன்ஸ்டிடியூஷனும் அந்த பாலிசிகளும் அந்த நிறுவனங்களும் உடைத்து கட்ட வேண்டும் என்ற அடிப்படையை நாங்கள் முன்வைத்தோம்.
ம். அது சரி. ஓ ஓ
நான் ரிகரன்ஸ் வந்து இப்படித்தான் நடக்கும்.
ஆம் ஆம்
அதன் அடிப்படையில தான் அந்த கான்ஸ்டிடியூஷனல் சேஞ்சஸ்ல நாங்கள் தமிழ் மக்கள் தாயகத்தில் இருக்க அனைத்து கட்சிகளும், இப்போது தமிழ் தேசிய கட்சிகளும் ஒற்றுமையாக ஒரு சர்வதேச நியமங்களின் அடிப்படையில் எங்களுக்கான சுயநிர்ணய உரிமையுடன் கூடிய பெடரல் பிரின்சிபல் அடிப்படையிலான சுயாட்சி வேண்டும் என்று கேட்பதையும் வலியுறுத்திருக்கிறோம்.
ம்
அதே நேரத்தில் நீங்க கேட்ட கேள்விக்கு இந்த செம்மணி விவகாரம் என்பது ஒரு மிக முக்கியமான மூலோபாயமாக நாங்கள் தேர்ந்தெடுத்ததுக்கு காரணம், அந்த செம்மணியிலே நீங்கள் இப்போது குழந்தைகள், சிறார்கள்,
ஆம் ஓ ஆ ம்
அதாவது மிக குறைந்த ஒரு வயசுக்குட்பட்ட பிள்ளைகளுடைய உடலங்கள் கூட கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது.
ம் ம்
இந்த மக்கள் தமிழ் மக்கள் என்பதற்காக கொல்லப்பட்ட என்பதற்கான இன அழிப்புக்கான ஒரு முக்கியமான, அதுவும் குழந்தைகளுடைய கொலை என்பது அவர்கள் இன்னசென்டானவை.
ஆமாம்.
ஆகவே அது அந்த நாங்கள் தெரிந்தெடுத்த அந்த செம்மணி என்ற மூலோபாயம் இன்று சர்வதேச ரீதியாக மறக்க முடியாத ஒரு நெருக்கடிகளே இந்த ரெசல்யூஷன்.
இலங்கை அரசாங்கத்தை கொண்டு செல்கிறது. இந்த வேளையில் பொதுச் செயலாளர் ரவி அவர்களே, இலங்கை அரசாங்கம் இப்பொழுது சுயாதீன சர்வதேச விசாரணையை தமிழ் மக்கள் வலியுறுத்தி வருகின்ற நிலையில் அவர்கள் அதை செய்ய முடியாது என்று ஆரம்பத்திலிருந்தே அனைவரும் கூறி வருகின்ற நிலையில் இப்பொழுது சமீபத்தில் நடைபெற்ற ரணில் விக்ரமசிங்கவுடைய கைதாக இருக்கட்டும், அங்கு இருக்கின்ற ஊழல் தொடர்பான பல்வேறு அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், பல்வேறு விடயங்கள் தொடர்பான கைதுகள் எதனை காண்பிக்கின்றன.
ஆமா
அதேவேளை செம்மணி புதைகுழி தொடர்பில் அதாவது இலங்கை அரசாங்கமும் அதாவது அதனுடைய அகழ்வாராய்ச்சிகள், பல்வேறு உதவிகள், ஸ்கேன் இயந்திரம் போன்றவற்றுக்கான அனுமதிகளை வழங்குதலும் இவை பற்றிய அந்த உங்களுடைய குறிப்பீடு என்ன? உண்மையில் அவர்கள் ஒன்று சர்வதேச விசாரணையை அவர்கள் இல்லாமல் தாங்கள் உள்ளக விசாரணையை செய்கிறோம் என்பதை காண்பிக்க முயற்சி செய்கிறார்களா? இரண்டாவது, செம்மணி விடயத்தில் அவர்களும் ஒரு ஈடுபாடாக செய்வது போல்தான் இருக்கின்றது இல்லையா? என்ன கடந்த அரசாங்கங்கள் இவ்வாறான விடயங்களுக்கு எந்த விதமான உதவியோ அல்லது எதையும் செய்யவில்லை, ஆனால் இவர்கள் அதனை செய்கின்றார்கள். ஆகவே இவை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன?
ஆமாம், இங்கே எங்களுக்கு இந்த அரசு ஜேவிபி தலைமையிலான என்பிபி அரசு ஒரு புதிய முகத்தை காட்ட விரும்புகிறதே தவிர, அது இண்டோர் ட்ரெஸ்ஸிங் என்பார்களே, அந்த தனிய கண்ணாடியை துடைத்து விடுவது மட்டும்தான் அவர்கள் செய்கிறார்களே தவிர, அவர்கள் இதுவரைக்கும் அவர்கள் சப்ஸ்டான்சியலான, அதாவது தீவிரமான கொள்கை மாற்றங்கள் தமிழ் மக்களுக்கான தீர்வு திட்டத்திலே அறிவிக்கவில்லை.
ம்
மற்றது இவர்களும் கூட என்னதான் செய்தாலும் இவர்களுடைய எல்லா நடவடிக்கைகளும் வந்து உறுதியாக உள்ளக விசாரணைக்காக மட்டும்தான் இவர்கள் செய்கிறார்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம்.
அவர்கள் வெளிப்படையாக தங்களுடைய பாலிசியிலே, தங்களுடைய அணுகுமுறையிலே யுஎனுக்கு கொடுத்த ரிஜெக்ஷன்லே வந்து அதை தெளிவாக சொல்லுகிறார்கள்.
ம். ம்.
உள்ளக விசாரணையிலே நீங்களும் குற்றவாளி என்று நாங்கள் சொல்லுகிறோம். அதாவது நீங்கள் ஒரு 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 நீதிபதிகளாக இருக்க முடியாது. ஏனென்றால் ஏற்கனவே 2000 அதாவது இவர் வென்றவுடன், ஜனாதிபதியாக அனுரகுமார வென்றவுடன் அடுத்த நாள் விட்ட அறிக்கையிலே முழுக்க லிஸ்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஜேவிபி பின்னணி என்ன என்பதை லிஸ்ட் பண்ணியிருக்கோம். அதிலே 2001 தொடங்கிய அதாவது நோர்வே தலைமையிலான அந்த அந்த உரையாடல்களிலே இவர்கள்தான் நாண்டு கொண்டு நின்று அந்த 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 பேச்சுவார்த்தை முறியடிக்க திட்டமிட்டு முறியடித்தார்கள்.
ஓ. ம். ம்.
அது மட்டுமில்லை, முறியடித்த பிறகும் கூட போருக்கு தள்ளினார்கள். போருக்கு தள்ளியது மட்டுமல்ல, தன்னுடைய காடஸை வந்து பல ஆயிரக்கணக்கிலே இந்த ஸ்ரீலங்கா செக்யூரிட்டி ஹவுஸுக்கு அனுப்பினார்கள்.
ஆமாம். ம்.
இவர்களுடைய காடஸும் இன்றைக்கு பல போர்க்குற்றங்களில் மாடுபட்டிருக்கிறார்கள். நிச்சயமாக இவர்களால் நீதியான விசாரணை செய்ய முடியாது, ஒரு கால வரம்புரைக்குள் அதை செய்து முடிக்க முடியாது.
ஓ.
ஆகவே அவருடைய உத்தி எப்படி இருக்கும் என்று சொன்னால், நீங்கள் எங்களிடம் தாருங்கள் என்பதற்கான அனைத்து விதமான சாதகமான சமிக்கைகளையும் உலகுக்கு கொடுக்கிறார்கள்.
ஆமாம்.
இதிலே நாங்கள் சந்தேகிக்கிறோம், மேற்குல உட்பட இந்த ஹை கமிஷனர் ஆபீஸ்ல கூட இதற்கான ஏது நிலைகளை சமிக்கைகளை காட்டுவதாகத்தான் இறுதி அறிக்கை கூட வந்திருக்கிறது.
ம்.
அதனை நாங்கள் வன்மையாக கண்டித்திருக்கிறோம். எங்களுடைய சீரீஸ் ஆஃப் லெட்டர்ஸ் வந்து இந்த ஹை கமிஷன் ஆபீஸருக்கு நாங்கள் வழங்கி இருக்கிறோம், அனுப்பியிருக்கிறோம்.
ம்.
அது ஒரு கட்டத்திலே கட்டம் கட்டமா வெளியிடுவோம் என்று சொன்னா, இந்த தீர்மானங்களுக்கு முதல் அது வரும்போதே எங்களுக்கு தெரியும்.
ம்.
இந்த ஹை கமிஷனுடைய ரிப்போர்ட் போன முறை வந்த இன்டரிம் ரிப்போர்ட்லேயே குறிப்பிட்ட பல விஷயங்கள் வெளிப்படையாக சொல்லியிருந்த விஷயங்கள் ICJ என்று சொல்கிறார் முதலாக, அடுத்த ICCயை பற்றியும் குறிப்பிடுகிறார்.
ம். ம்.
அந்த விடயங்கள் நாசுக்காக வந்து ஓட்ட டவுன் பண்ண மாதிரி இருந்த தெரிந்த உடனே உடனடியாகவே அவர்களுக்கு கடிதங்களில் இதை வலியுறுத்தியும் இந்த மாதிரியான இதை எங்களுடைய கொமன் ப்ரொபோசலை அனுப்பும் போது பல்வேறு நாடுகளின் ராஜதந்திரிகள் அம்பாசிடர்ஸுக்கு அனுப்பின அந்த லெட்டர்லையும் இதை குறிப்பிட்டிருக்கிறோம்.
ம். ஆமாம்.
ஆகவே இங்கே ஒரு பக்கம் மட்டுமில்லை, ஜேவிபியினுடைய தலைமையிலான அரசுடைய அந்த அணுகுமுறை இந்த யுஎன் வரைக்கும் ஒரு பயங்கரமான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு.
ம்.
இந்த விடயத்தின் ஆழமும் வீச்சும் தெரியாமல் அது தானா நடக்கும், தானா நடக்க போகுது, அல்லது நாங்கள் அறிக்கையில விட்டா மட்டும் போதும் ஆகவே இந்த மெத்தனமாக தமிழ் இனம் இருக்கக்கூடாது.
ம். ஆமாம்,
தமிழ் இனம் வந்து மிக காத்திரமாக தீயாக வேலை செய்ய வேண்டிய நேரம். குறிப்பாக நாடுகளை மொபிலைஸ் பண்ணி நாங்கள் கேட்பதற்கு அவர்களை இசைவாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் தமிழ் தலைவர்களுக்கும் புலம்பெயர் மக்களுக்கும் புலம்பெயர் அமைப்புகளுக்கும் அங்கே உள்ள சிவில் சமூகத்துக்கும் நிச்சயமாக இன்றைக்கு முன்னேற்ற தேவையாக இருக்கிறது.
நிச்சயம். ஆமாம், நல்லது, நன்றி. பிரித்தானிய தமிழர் பேரவையின் பொதுச் செயலாளர் ரவி அவர்களே, நிச்சயமாக நாங்கள் தொடர்ந்தும் இந்த ஜெனீவாவின் மனித உரிமை கூட்ட தொடர் கால பகுதியிலும் உங்களோடு பேசிக்கொள்வோம். இது ஒரு சாதாரணமான விடயம் அல்ல. திடீரென்று பேசி நீங்கள் குறிப்பிட்டது போல் இது தொடர்ந்து ஆற்ற வேண்டிய ஒரு முக்கியமான பணி. ஒரு அரசு எதிராக அரசில்லாத மக்கள், புலம்பெயர்ந்த தேசங்களில் வாழ்கிற மக்கள், மக்களுக்கு நடந்த, எமது தாயகத்துக்கு நடந்த இனப்படுகொலை இன்னுமே அதனுடைய ஆதாரங்கள், செம்மணி மனித புதைக்குழிகள் போன்ற மனித சிறுவர்களுடைய எச்சங்கள் என்பது இன்னும் சான்றாக வெளிவந்து கொண்டே இருக்கின்றன. ஆகவே அவற்றையெல்லாம் நாங்கள் கையகப்படுத்தி இனப்படுகொலை என்பது எங்களுக்கான ஒரு ஆயுதம். அதனை நாங்கள் முன்னெடுத்து என்றும் தொடர்ந்து இந்த பணி செல்ல வேண்டும். அயராது நீங்கள் எல்லோரும் பணியாற்றுகின்றீர்கள். உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. தொடர்ந்தும் பேசுவோம். நன்றி.
நன்றி பிரபா. இங்கே நாங்கள் எங்களுடைய கையில் தான் இருக்கிறது நாடுகளை வென்றெடுப்பதும் இந்த எங்களுடைய இன அழிப்புக்கான ஒரு முடிவை கட்டுவதற்கும் ஒரு நீதியான தீர்வை கோருவதற்கும் தமிழ் மக்கள், புலம்பெயர் மக்களும் தாயத்துள்ள மக்களும் அவருடைய பிரதிநிதிகளும் நிச்சயமாக ஒருங்கிணைய வேண்டிய தேவை முன்னெப்ப இன்றைக்கு இருக்கிறது. எந்த பிரச்சனை வந்தாலும் எந்த சவால்கள் வந்தாலும் நாங்கள் பொறுமையாக நிச்சயமாக அதை முறியடிப்போம் என்ற நம்பிக்கையுடன் விடைபெறுகிறேன்.
நன்றி.
நன்றி.